ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு ஏகேஎம் கடைக்கு தான் வந்திருக்கோம். ஏகேஎம் கடையில் இன்றைக்கி டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா பத்திக் பாந்தினி உங்களுக்கு காட்டன் சேரியும் அதுலேயே உங்களுக்கு ஜரி பார்டர் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்ட்லேருந்து ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் உள்ள எல்லா சேரீஸ் கலெக்ஷனும் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஹேங்கர் கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் சேரிலேயே ஜரி பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க, பாந்தினி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த மெரூன் கலர் சேரீ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு, டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு அறுநூற்றி இருபத்தி மூணு போட்டிருக்காங்க. இந்த ஹேங்கர் கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்லாம் நிறையா இருக்குது, அழகாக இருந்தது. இந்த சேரீயோட கலரும் உங்களுக்கு பார்டரோட கலர் காம்பினேஷன் நல்லா சூப்பராக இருந்தது. இந்த கிரே வித் ஆரஞ்செல்லாம் நல்லா அழகாக இருக்குது. இதோட ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக ஐநூறுரூவாய்க்கு மேலே தான் இருக்குது. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா வெயில் காலத்துக்கும் உடுத்தலாம், நீங்கள் ஆஃபீஸ் ஒர்க்கெலாம் உடுத்துறீங்கன்னா நல்லா அட்டகாசமாக இருக்கும், நல்லா ஃபிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த காட்டன் கிளாத் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருந்தது, வெடப்பாலாம் இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும். இதில் இந்த பாந்தினி டிசைன்லாம் அழகாக சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மெரூன் கலர் சேரீலாம் ஒயிட் கலர் டிசைன் அழகாக இருக்குது. இந்த முந்தியெல்லாம் நல்லா கிராண்டாக காப்பர் ஜரி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் வித் ரெட்டு, இந்த க்ரீனில் நல்லா அழகாக இருக்கு பாருங்கள், குட்டி பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஐநூற்றி எண்பத்தி மூணு. இந்த pink with brown colour combination நல்லா அழகாக இருக்கு பாருங்கள் சேரீ. இந்த டார்க் ப்ளூவில் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீயோட பார்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சேலை நல்லா குட்டி ஜரி பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க, ஒரு சேலை கொஞ்சம் மீடியமாக கொடுத்துருக்காங்க. லாங் பார்டர் எந்த சேரீக்குமே இல்லை. இந்த லைட் பர்பிள்லாம் நல்லா அழகாக இருந்தது பாருங்கள். இந்த சேரீ ரேட்டு ஐநூற்றி அறுபத்தி மூணு. இந்த சேலை நல்ல ஒரு பிளாக் வித் ரெட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த சேலை எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இருக்குது.
இதில் ப்ளவுஸ் இருக்காதா? இதோட காமி, இதில் ப்ளவுஸ் காமி. முந்தி இந்த இருக்குது. இருக்கு.
இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து நமக்காக பிரித்து காமிக்கிறாங்க.
ஆறு.
சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒயிட் கலரில் அந்த டிசைன் கொடுத்துருக்காங்க.
ம்.
இது வந்து முந்தி டிசைனு. இது வந்து ப்ளவுஸு. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் ப்ளைனாக வந்து கையில் குட்டி ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க.
இந்த
நல்லா நீட்டாக இருக்கும் ப்ளவுஸ் தச்சு போட்டிங்கன்னா.
ஆ சரி.
எடுத்து.
அதில் இந்த ப்ளூ உங்களுக்கு கிரே எல்லாம் சூப்பராக இருக்கு பாருங்கள். நல்லா செக்குடு பேட்டர்னில் ஜரி டிசைன் கொடுத்துருக்காங்க இந்த சேரீக்கு. இப்போ பார்க்குற எல்லா சேரீக்குமே டிஸ்கவுண்ட் இருக்குது. இதெல்லாம் நல்ல ஒரு எல்லோ வித்து உங்களுக்கு மெரூன் பிங்க்கு கலந்து டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க இந்த சேரீக்கு. இந்த கிரே வித்து உங்களுக்கு ப்ளூ கலர் செக்குடு பேட்டர்ன்லாம் கொடுத்துருக்காங்க. யாராவது வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று வரும். இந்த டார்க் ப்ரௌன் பார்த்தீங்கன்னா ஜரி பார்டர் காப்பர் ஜரி ஒரு அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தி டிசைனு. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு குட்டி குட்டி செக்குடு பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா ஜரி டிசைன் கொடுத்துருக்காங்க. மேலே இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன் தான். இதில் போச்சம்பள்ளி டிசைன்லாம் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க இந்த பார்டரில். இதோட ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாய்க்கு மேலே தான் இந்த கலெக்ஷன்லாம் இருந்தது. டிஸ்கவுண்ட் போக தான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த ரெட் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா செட்டிநாட்டு காட்டன் சேரீ எழுநூற்றி இருபத்தொம்போது, டிஸ்கவுண்ட் போக நானூற்றி எண்பத்தி ரெண்டு. இப்போ பார்க்குற சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளேக்காக வச்சுருக்காங்க. Semi silk semi silk copper silk எல்லாமே கலந்து தான் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீயோட ரேட் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக ஐநூறுரூவாய்க்கு மேலே தான் ரேட் இருக்குது. இந்த க்ரீன் வித் ப்ளூலாம் நல்லா அழகாக இருந்தது. பார்டரில் வந்து காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா செமி சில்க் கலெக்ஷன் தான் வச்சுருக்காங்க.
இந்த ஹேங்கர் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது பர்சன்ட்லேருந்து ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கலெக்ஷன் வந்து உங்களுக்கு சில்க் சேரீயும் இருக்குது, டெய்லி வேர் கலெக்ஷனும் இருக்குது. இந்த க்ரீன் கலர் சேரீலாம் உங்களுக்கு செமி சில்க்கு தான். இதில் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆரி ஒர்க் வச்சு ப்ளவுஸ் அழகாக கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ்னால் கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வந்துடும். இதில் சாஃப்ட் சில்க்கு, குபேர பட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ரேட்டில் நிறையா கொடுத்துருந்தாங்க.
இதை எழுதிரு ஓகேயா? இது நேற்றுக்குரியது, நான் ஒட்டினாப்புல எடுத்தது. இது எல்லாமே டோட்டல் போட்டாச்சு. இது நேற்றுக்குரியது எழுதினா டோட்டல் அதை
இந்த க்ரீன் கலர் சிஃபான் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி பார்டர் கொடுத்து அழகாக கொடுத்துருக்காங்க.
அதையும் சேர்த்து எழுதி.
பாந்தினி டிசைன்லாம் இந்த சேரீக்கு நல்லா அழகாக இருக்குது. ஐநூற்றி அறுபத்தாறு ரூபா டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு முந்நூற்றி நாற்பது ரூபா ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த கிளாத் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிஃபான் கிளாத்தில் தான் கொடுத்துருக்காங்க. முந்தில டிசைன் நல்லா அழகாக இருக்குது. அதுலேயே நல்ல ஒரு பேரட் க்ரீன் சூப்பராக இருக்குது. க்ரீன்லேயே ரெண்டு மூணு க்ரீனில் கலந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு முந்நூற்றி எழுபத்தி நாலு. இந்த மெரூன் நல்லா அழகாக இருப்பாருங்க. ஜரி பார்டர் வந்து காப்பர் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் அதுலேருந்து சேரீயோட பாட்டம் வந்து லைட் எல்லோவில் உங்களுக்கு டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு முந்நூற்றி எண்பத்தஞ்சு. இந்த டிஸ்கவுண்ட் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சேரீ பிடிச்சிருக்கோ அதை வந்து நாங்கள் நீங்கள் பிரித்து பார்த்து நல்லா செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரெட் கலர் சேரீல நல்லா ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. மேலே ஹேங்கரில் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கீழே ஹேங்கர் கலெக்ஷனும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கலெக்ஷன் இருக்குது.
ஒரு ரெண்டும் ஒரு குழம்பு இதெல்லாம் வந்து இரநூறுவாய்க்கு செலவு.